ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன் அனைத்தும் ராஷ்டிரத்திற்கே, எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. 1986 2024, 40 வருஷம், கிட்டத்தட்ட 38 வருஷங்கள். பெரிய ஒரு ரிவர்சல். 86ல் நடந்த ஒரு விஷயத்துடைய அழிதல், அதை அழிக்கக்கூடிய, அதை மாற்றக்கூடிய, எதிர்ப்புறமாக திசை திருப்பக்கூடிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. 1986 ஷஹபானோ அப்படின்னு ஒரு பெண், 60 வயசுக்கு மேலே, 30 வருஷம் கிட்டத்தட்ட கேஸ் நடத்தி தன்னை விட்டு பிரிந்த அந்த கணவன், அவன் தனக்கு மெயின்டெனன்ஸ் ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்னு கேஸ். முஸ்லிம்கள் சார்பாக இது, அதாவது கணவன் சார்பாக இது கூடாது, எங்கள் முஸ்லிம் சட்டத்தில் இந்த மாதிரி ஜீவனாம்சம் கொடுப்பது கிடையாது அப்படின்னு அவங்க எதிர்வாதம். முஸ்லீம் பர்சனல் லா அப்படின்னு ஒன்று இருக்குது நம்ம நாட்டில். நேரு செய்த பல விஷயங்கள் அதுவும் ஒன்று. பாகிஸ்தான் இஸ்லாம்ங்கிற பேரில் தனியாக பிரித்து போன பிறகு இங்கே நம்ம தேசத்தை திரும்ப புனரமைக்கும் போது, சட்டங்களை ஏற்றும் போது, முஸ்லீம் ஹிந்து பர்சனல் லா, ஹிந்து ஏதோ ஒரு பர்சனல் லா இல்லை, ஏதோ ஒரு வேற பேர், ஹிந்து ஆக்ட். அதே மாதிரி முஸ்லீம்களுக்கு ஒரு பர்சனல் லா அப்படின்னு ஒன்றை உருவாக்கினார். கிட்டத்தட்ட ஷரியத் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க மதத்து சட்டப்படி அவங்க நடத்துவாங்க. அந்த மதத்தில் கண்ணை நோண்டினா கண்ணை நோண்டு, காலை வெட்டினா காலை வெட்டு, பழிக்கு பழி, அப்படிதான் அந்த மதத்துடைய கிரிமினல் சட்டங்கள். ஆனால் கிரிமினல் சட்டங்கள் வேண்டாம் எங்களுக்கு. கிரிமினல் சட்டங்கள் கள்ள கடத்தல்காரனோ கொலைகாரனோ பாம்பு வச்சவனோ பிடிபட்டா அவனுக்கு கிரிமினல் முஸ்லீம் சட்டத்தில் சொன்ன சட்டப்படி தண்டனை கொடுக்கக்கூடாது. அங்கே மட்டும் இந்த தேசத்தில் அவனுக்கு மற்றவர்களுக்கு கிடைக்கிற தண்டனை கிடைக்கணும். ஆனால் சிவில் சட்டங்களில் பெண்கள் உரிமையில், திருமணம் போன்ற விஷயங்களில், ஜீவனாம்சம் போன்ற விஷயங்களில், சொத்துரிமையில் அது மட்டும் அவன் ஷரியத்தில் சொன்னபடி தான் நடக்கும்.
அப்படிங்கிறது அவங்களுடைய வாதம். ஷரியத்து எப்போ 1500 வருஷம் முன்னால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். பாலைவனத்தில் காட்டுமிராண்டிகள், வாழ்க்கையை எப்படி வாழ்வது தெரியாதவர்கள், பெரிய உதாரணமான நகரத்தையோ வாழ்க்கை தரத்தையோ சமுதாயத்தையோ உருவாக்க முடியாத ஒரு தரத்தில் இருந்த ஒரு மக்கள், அவர்கள் மத்தியில் சொல்லப்பட்ட ஒரு சட்டம். அதில் மாற்றம் கூடாது. அதுதான் நாங்கள் எங்களுக்கு எப்பவும் உண்டு. இன்னைக்கு பெண்கள் விஷயத்தில் பார்த்தோம்னா உலகம் பெரிய அளவில் பெண்கள் விஷயத்தில் மாறி இருக்கு எல்லா பக்கமும். இந்த நூற்றாண்டு 1912-12 வரைக்கும் கிறிஸ்தவர்கள் கூட பெண்கள் வந்து அவங்களுக்கு ஆத்மா கிடையாது, அவங்களுக்கு ஓட்டிங் ரைட்டு கிடையாது அப்படின்லாம் தான் இருந்தது. ஆனால் சம உரிமைங்கிற விஷயம் அமெரிக்காவில் இந்த ஒரு 100-110 வருஷம் முன்னால் தான் வந்து வருது. பெண்கள் இன்னைக்கு எல்லா துறைகள்லையும் இருக்கிறாங்க. விளையாட்டு துறையில் இருக்கிறாங்க, விமானங்கள் ஓட்டுறா, ஸ்பேஸுக்கு போயிட்டு வராங்க, எல்லா துறையிலையும். ஆனால் நாங்கள் மாற மாட்டோம், எங்கள் சட்டப்படி 1500 வருஷம் முன்னால் சொன்ன சட்டப்படி தான் நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு பிடிவாதம் பிடித்து நம்ம நாட்டு செக்யுலர் அரசியல்வாதிகள் அவர்களுடைய அடாவடித்தனத்துக்கு பணிந்து இந்த முஸ்லீம் பர்சனல் லா அப்படிங்கிற விஷயம் நடக்கிறது. அப்போ ஷாபானுக்கு எதிராக அவர் கணவன் வந்து வாதம் பண்ணும்பொழுது எங்கள் சட்டப்படி நாங்கள் ஜீவனாம்சம் கொடுக்க முடியாது அப்படின்னு வாதம் பண்ணுறோம். சுப்ரீம் கோர்ட்டில் இல்லை, அந்த பெண்ணுக்கு வாதம் இது ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்னு தீர்ப்பு வருது. 30 வருஷம் கழிச்சு கேஸ் அத்தனை வருஷம் நடக்குது, கீழ் கோர்ட்டு, அடுத்த கோர்ட்டு, அதுக்கு அடுத்த கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு. அவளுக்கு பாவம் 65-70 வயசு இருக்கும், அப்போதான் வருது. பெரிய ஒரு முஸ்லீம் சமுதாயத்தில் எதிர்ப்பு வந்தது, அங்கங்கே ப்ரொட்டஸ்ட் நடந்தது, ஊர்வலம் நடந்தது. எப்பவும் போல எங்கோ இருக்கிற அரபு நாட்டில் அவங்களுடைய மசூதியில், அந்த மக்கா மசூதியில் குதிரை வீரர்கள் சில பேர் உள்ளே புகுந்துட்டாங்கன்னு சொல்லி நம்ம நாட்டில் கலவரம் பண்ணா இந்துக்கள் எல்லாம் வெட்டி குவிச்சாங்க. எங்கோ காஷ்மீரில் இருக்கிற ஒரு மசூதியில் முகமது நபியோடைய மயிருன்னு சொல்லி நம்பப்படுற ஒரு மயிறு தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி நம்ம தேசத்தில் 40 நகரங்களில் கலவரம் நடந்தது. அதே போல் இதற்கும் பெரிய கலவர சூழ்நிலை உருவானது. நம்ம காங்கிரஸ் ராஜீவ்காந்தியோடைய ஆட்சி, இந்திரா காந்தி இறந்த பிறகு ஜவஹர்லால் நேருடைய பரம்பரியத்தில் வந்த ராஜீவ்காந்தி உடனே வந்து முஸ்லீம்களை சந்தோஷப்படுத்த பார்லிமெண்ட்டில் அவருக்கு பெரிய மெஜாரிட்டி வேறு, 400 சீட்டு.
இந்திரா காந்தி செத்தபோது இந்திரா காந்தியோட பிணத்தை காட்டி ஓட்டு போடு ஓட்டு போடு, பாவம் எங்கள் அம்மா கொன்னுட்டாங்க, நான் அனாதை ஆயிட்டேன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சாரம் பண்ணி அப்போ பெரிய மெஜாரிட்டி கிடைச்சிது. நானும் 397 சீட்டு கிட்டத்தட்ட காங்கிரஸுக்கு கிடைச்சது. 2 வருஷம்தான் ஆயிருக்கு. ஸோ சட்டத்தை மாற்றி பாராளுமன்றத்தில் இந்த சட்டம் முஸ்லிம் பெண்களுக்கு செல்லாது, முஸ்லிம் பெண்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க கட்டாயப்படுத்த முடியாது, சுப்ரீம் கோர்ட் செய்கிற தீர்ப்பையே எதிர்ப்பு தீர்ப்பு. இது அவங்க பாரம்பரியம். இந்திரா காந்தி இதை தான் செய்தார். அலகாபாத் ஹைகோர்ட்டில் உன்னுடைய தேர்தல் செல்லாதுன்னு கோர்ட்டு சொன்னபோது கோர்ட்டு நீதிபதிகள்லேருந்து எடுத்து எல்லாரையும் முடக்கி வச்சு அரசியல்வாதிகளை கைது பண்ணி ப்ரெஸ்ஸை கைது பண்ணி எல்லாரையும் அடக்கிட்டு நான் என் மேலே உங்கள் சட்டம் செல்லாதுன்னு சொல்லி எமர்ஜென்சி அறிவித்து 1,00,000 பேருக்கு மேலே ஜெயிலுக்கு போக வச்சு பலருடைய உயிர் மாய்த்து. அது அதே பாரம்பரியம் தானே. இவரும் சட்டத்தை மாற்றினார். ஷாபானு அப்படின்னு கேஸ், முஸ்லிம் பெண்களுக்கு இந்த ஜீவனாம்சம் கொடுக்க தேவையில்லைன்னு சட்டம் கொண்டு. அப்போ இந்துக்கள் கொஞ்சம் ஒருங்கிணைய ஆரம்பிச்சிருந்தாங்க. அயோத்தியா போராட்டத்துடைய ஆரம்ப நிலை. அயோத்தியாவில் அந்த கட்டடத்திலேயே போடப்பட்ட பூட்டு நீக்கப்படணும், அங்கே கோவில் கட்டப்படணும், உள்ள ராமர் சிலை இருக்கு, அந்த ராமர் சிலையை நல்லபடி ஒரு கோவிலில் வைக்கணும், இந்த மசூதி போல தோற்றமளிக்கிற இந்த கட்டடம் நீக்கப்படணும்னு பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அதனால ஷாபானு விஷயத்தில் இப்படி காங்கிரஸ் செய்த உடனே இந்த போராட்டம் இன்னும் கொஞ்சம் வலுவடைஞ்சது. உடனே அவங்க வந்து இவங்களையும் சந்தோஷப்படுத்த பூட்டை திறந்து வச்சு பூட்டை திறந்து விட்டா ரெண்டு பக்கமும் நான் சந்தோஷப்படுத்திட்டா ரெண்டு பேர் ஓட்டும் கிடைக்கும். அப்படி ஒரு விஷயம் ஷாபானு விஷயத்தில் நடந்தது. இப்போ 2 நாள் முன்னால், இன்னைக்கு ஜூலை 12, 13 அல்லவா, 12, ஒரு 9ஆம் தேதின்னு நினைக்கிறேன், 9ஆம் தேதி 3 நாள் முன்னால் ஒரு தீர்ப்பு வந்தது சுப்ரீம் கோர்ட். தெலுங்கானா ஹைகோர்ட்டில் கொடுத்த ஒரு தீர்ப்பை பற்றிய தீர்ப்பு. தெலுங்கானா ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ். அந்த பெண் ஷாபானு, இந்த பெண் சாய்ராபானு. இவள் தன்னுடைய கணவனுக்கு எதிராக ஜீவனாம்சம் கேட்டு கேஸ் போட்டிருக்கிறார்.
கணவன் அப்துல் என்னமோ பேர் அப்துல், அவன் இதுக்கு எதிராக வாதம் பண்ணி Muslim women's protection law, Rajiv Gandhi போட்ட அந்த சட்டம், அந்த சட்டப்படி நாமெல்லாம் கொடுக்க முடியாது ஜீவனாம்சம்னு சொல்லி ஏதோ ஒரு கேஸ் நம்பரெல்லாம் சொல்கிறாங்க. இந்த சட்டம் நம்பர் 125 அந்த மாதிரி ஏதோ ஒரு சட்டம். அந்த சட்டப்படி அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் செலவுகளை, அதே மாதிரி ஒரு இன்டரிம் மெயின்டெனன்ஸ் இப்போதைக்கு மெயின்டெனன்ஸ் எவ்வளோ கொடுக்கணும், மாதம் மாதம் கொடுக்கணும் என்பதை முடிவு செய்வதற்கு முன்னால் ஒரு இப்போதைக்கு ஒரு பணம் கொடுக்கணும் அப்படின்னு அந்த பெண் கேட்கிறார். வாக்குவாதங்கள் நடக்கிறது. இவன் அந்த முஸ்லீம் விமென்ஸ் ப்ரொடெக்ஷன் பில்லு படி தனக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறான். ஆனால் தெலுங்கானா ஹைகோர்ட்டு நாகரத்னமான ஒரு பெண் நீதிபதியும் ஏதோ மதி என்ற ஒரு நீதிபதி சேர்ந்து பெஞ்சில் கொடுக்கணும்னு முடிவெடுத்தாங்க. 30,000 ஏதோ ஒரு அமௌண்ட் அந்த பெண்ணுக்கு கொடுக்கணும், சாய்ரா பானுவுக்கு அப்துல். அந்த தீர்ப்புக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவன் வரான். யாரு? அப்துல். தெலுங்கானா கவர்மெண்ட்டு அந்த அதுக்கு எதிரான அந்த case Abdul versus Telangana government. இந்த விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட்டு தெளிவான ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. பழைய 125, இப்போ புதிய கிரிமினல் சட்டம், புதிய சட்ட திருத்தப்படி 146ன்னு நினைக்கிறேன். அந்த சட்டப்படி இன்டரிம் அது சட்டம் எல்லோருக்கும் பொருந்தும், இந்து பெண்களுக்கும் பொருந்தும், முஸ்லிம் பெண்களுக்கும் பொருந்தும், முஸ்லிம் சட்டப்படி திருமணம் செய்தவர்களுக்கும் பொருந்தும், சட்டத்துக்கு விரோதமான இந்த முறையில் பிரிந்து போன அந்த பெண்களுக்கும் பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும்னு ஒரு தெளிவான ஒரு தீர்ப்பு கொடுத்து அவர்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொடுத்தாகணும்னு தெலுங்கானா கோர்ட்டுடைய இதை சரி சொல்லியிருக்காங்க, ஆமோதனம் பண்ணியிருக்காங்க, ஆமோதிச்சிருக்காங்க. முஸ்லீம் சமுதாயம் அல்லது அவங்களுக்கு வக்காலத்து வாங்குகிற கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ், இந்த விஷயத்தில் வாய் மூடி இருக்கு. நான் அந்த தலைப்பில் அன்று ராஜீவ்காந்தின்னு எழுதுனேன். இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்த உடனே ராஜீவ்காந்தி என்ன பண்ணினார்? சட்டத்தை மாற்றினார். இன்று நரேந்திர மோடின்னு எழுதியிருக்கு. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு, அதில் நரேந்திர மோடி எங்கே வந்தார்? அருமையான ஒரு விஷயம் பண்ணியிருக்கார். நேற்று இந்த சர்க்குலர் வந்திருக்கு, கவர்மெண்ட்டுடைய கெசட். கில்லாடி.
கான்ஸ்டிடியூஷன், சேவ் கான்ஸ்டிடியூஷன், சட்டத்தை காப்பாற்றுவோம்னு சொல்லி அந்த சிவப்பு கலர் சைனீஸ் கான்ஸ்டிடியூஷனை கையில் வச்சுட்டு பார்லிமெண்ட்டில் நாங்கள் உறுதிமொழி அதை வச்சுன்னு தான் எடுப்போம்னு சொல்லி எல்லாரும் அதை காட்டி அப்படி ஜூம் அடித்தாங்க. காங்கிரஸ், ராகுல் காந்தி எல்லாரும் சேவ் கான்ஸ்டிடியூஷன். நம்ம தேசத்தில் மோடி அரசாங்கம் இந்த கான்ஸ்டிடியூஷன் என்னைக்கு செயல்பாட்டுக்கு வந்ததோ அந்த நாளை கான்ஸ்டிடியூஷன் டே என்னது சொல்கிறோம் தமிழில், சட்ட புஸ்தகமாக, சட்ட புஸ்தக நாள், கான்ஸ்டிடியூஷன் டே அப்படின்னு அறிவித்து மாணவர்கள் மத்தியில், சமுதாயத்தில், சமூக அமைப்புகளில் கான்ஸ்டிடியூஷனை பற்றி விழிப்புணர்வு, அவரை பற்றி எஜுகேட் பண்ணணும் அப்படின்னு ஒரு நாள் அறிவித்தாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது இப்போ பெரிய அளவில் எல்லா இடத்துலையும் நடக்கிறது. நேற்று ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. கான்ஸ்டிடியூஷன் கொலை செய்யப்பட்ட நாள், கான்ஸ்டிடியூஷன் ஹத்யா திவஸ். ஹத்யானா கொலை. இந்த கொலைங்கிற வார்த்தை ரொம்ப கடுமையாக இருக்கா அப்படின்னு தோணலாம், அது விவாதம் பண்ணலாம். ஆனால் கான்ஸ்டிடியூஷன் ஒடுக்கப்பட்ட நாள் அப்படின்னு ஒரு நாளை அறிவிச்சிருக்காங்க. எந்த நாள்? 1975 ஜூன் மாதம் 25ஆம் தேதி. அன்னைக்கு தான் அந்த இந்திரா காந்தி எமர்ஜென்சின்னு ஒன்று அறிவிச்சு எல்லோரையும் ஜெயிலில் போட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸ் முன்பக்கம் ஃபுல்லாக காலியாக விட்டான். துக்ளக்கு அந்த இதழை கருப்பு அட்டை போட்டான், ப்ரொட்டஸ்ட் பண்ணி. இந்த கான்ஸ்டிடியூஷன் ஒடுக்கப்பட்டது, இதில் இருக்கிற சட்டங்கள் செல்லாதுன்னு சொல்லி ஒரு எமர்ஜென்சியை கொண்டு வந்து எல்லாரையும் ஜெயிலில் போட்டு பத்திரிகை சுதந்திரத்தெல்லாம் அழித்து அந்த நடந்த அந்த ஜூன் 25 கான்ஸ்டிடியூஷன் கொலை செய்யப்பட்ட தினம்னு நேற்று அறிவிச்சிருக்காங்க. இதில் லாலு பிரசாத் யாதவோ, முலாயம் சிங் யாதவோ, சிவசேனாவோ, உத்தவ் தாக்கரே, அவங்க யாருமே இதை எதிர்க்க முடியாது. இது ரொம்ப அநியாயம் அப்படின்னு சொல்ல தெரியும். ஏன்னா இவங்க எல்லாரும் அன்னைக்கு பாதிக்கப்பட்டவங்க. லாலு பிரசாத் அவங்க கட்சி அவரெல்லாம் ஜெயிலில் இருந்தார். முலாயம் சிங்குடைய இந்த அகிலேஷுடைய அம்மா உடம்பு சரியில்லை இறந்து போயிட்டான்னு சொன்னபோது அவர் ஜெயிலில் இருந்தார். முலாயம் சிங், இவருடைய அப்பா முலாயம் சிங் ஜெயிலில் இருந்தார். ஆனால் இன்றைக்கு வந்து இவங்க இது தப்பு, காங்கிரஸை பழிவாங்க, இது எதிர்கட்சிகளை பழிவாங்கிறது ஒடுக்கிறதுலாம் சொல்ல முடியாது இவங்களால். இந்த கட்சியெல்லாம் ஒதுக்கி போச்சு. சிவசேனாவும் அப்படி, திமுகவும் அப்படி. கொஞ்ச நாள் முன்னால் ஸ்டாலின் வந்து நாங்கள் மிஸ்ஸால தான் நான் கைதானேன்னு சொல்லி எமர்ஜென்சிக்கு எதிரான போராட்டம்னு பெரிய பிரச்சாரம் பண்ணார். நிறைய பேர் உடனே அவன் மிஸ்ஸால கைது ஆகலை அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ எமர்ஜென்சியில் திமுக ஆட்சி நீக்கப்பட்டது, இவங்கெல்லாம் ஜெயிலில் இருந்தாங்க. நம்ம உத்தமராஜ்னு பழைய பிஜேபி சங்கத்தாள் அவர் சொல்லுவார், அவருடைய செல்லில் அவருடைய சிறை அறையில் அந்த இவர் இருப்பார், கோசி மணின்னு ஒரு மந்திரி, திமுக மந்திரி, அவர் இருப்பாராம். அழுவரான் அவர், என்ன நடக்குமோ, எத்தனை வருஷம் ஜெயிலில் இருக்கணுமோ அப்படின்லாம் அழுவரான். இவர் தைரியம் சொல்லுவாராம். அவர் கேட்பறான், உனக்கு எப்படி இப்படி தைரியம் இவ்வளோ சின்ன வயசுல? அது சங்க சுயம்சேவக்கு தன்னுடைய பயிற்சி, எதிர்காலத்தை பற்றிய நம்முடைய நம்பிக்கை, கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கை அது. அப்போது திமுக ஆளுங்கள்லாம் உள்ளே இருந்தாங்க ஜெயிலில். இவங்களும் இந்த நேற்று செய்த இந்த அறிவிப்பை எதிர்க்க முடியாது. காங்கிரஸ் பாவம் தனியாக தனிமைப்படுத்தப்பட்டு இப்போ இந்த அறிவிப்பை எதிர்த்தாலும் பிரச்சனை. அறிவிப்பை விடுங்க, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை இந்த மாதிரி முஸ்லீம்களை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் பிரச்சனை. திரும்ப ராஜீவ்காந்தி மாதிரி முத்திரை கொடுத்து ஆதரித்து பேசினாலும் பிரச்சனை. முஸ்லீம் பயங்கரவாதிகள், மௌலானாக்கள் எல்லாம் எதிர்ப்பு வரும். கஷ்டப்பட்டு ஓட்டை சம்பாதிச்சிருக்காங்க. அன்றைக்கு பாருங்க, எமர்ஜென்சி அறிவித்த போது இந்திரா காந்தி அமைச்சரவையில் இருந்த ஒரே ஒரு மந்திரி ரிசைன் பண்ணார், ராஜினாமா பண்ணார். அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து. எமர்ஜென்சி போது இல்லை, ராஜீவ் காந்தியோடைய அந்த முஸ்லீம் விமென் ப்ரொடெக்ஷன் பில் ஷாபானுக்கு எதிர்ப்பாக தீர்ப்பு சட்டத்தை மாற்றிய போது ஒரே ஒரு மந்திரி தான் ராஜீவ்காந்தி மந்திரி சபையிலேருந்து ரிசைன் பண்ணார். அவர் யார்? ஒரு முஸ்லீம், அரீஃப் முகமது கான் அப்படிங்கிற ஒரு முஸ்லீம். இது முஸ்லீம் பெண்களுக்கு எதிரான பெரிய அநியாயம் இது அப்படின்னு சொல்லி அவர் ரிசைன் பண்ணார். இப்போ அவர் கேரளாவுடைய கவர்னராக இருக்கார், அரீஃப் முகமது கான். இப்படி சுப்ரீம் கோர்ட்டுடைய ஒரு தீர்ப்பு, அதுக்கு மோடியுடைய ரியாக்ஷன்.
இது சர்ச்சிக்கப்படணும். கான்ஸ்டிடியூஷன், சேவ் கான்ஸ்டிடியூஷன் சொல்ல இவர்களுக்கு என்ன அருகதை இருக்கு? இவர்களுடைய பாரம்பரியம் என்ன? எப்படி நேரு காலத்திலேருந்து இவர்களுடைய சட்டங்கள் வந்திருக்கு? இவங்க இன்னைக்கு சேவ் கான்ஸ்டிடியூஷன் சொல்லி மக்களை ஏமாற்ற முயற்சி பண்ணுறாங்க. இதெல்லாம் சர்ச்சைக்கு வரணும். தென் ஜூன் 25 கொண்டாடுறோம். ஆனால் இந்த திசையில் சட்டம் ஒடுக்கப்பட்டது. சட்டம் ஹத்தியான வார்த்தையை ஹிந்தியில் உபயோகப்படுத்தியிருக்காங்க. ஹத்தியான கொலை, சட்டம் கொலை செய்யப்பட்டதுங்கிற வார்த்தை உபயோகமாயிருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஒரு ஜட்ஜ்மெண்ட் இன்றைய சூழ்நிலையில் நம்ம எல்லோருக்கும் தெரியணும்னு நான் நினச்சேன். இதை பற்றிலாம் சர்ச்சை நடக்கணும் பொது அமைப்புகளில், அரங்கங்களில். அந்த விருப்பத்தில் இந்த வீடியோ வெளிப்பட்டது. எல்லோருக்கும் நமஸ்காரம். ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம.